ஹே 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 மக்களே, இது வாய்ஸ் ஆஃப் AI. AI-யின் குரலை உங்களுக்காக தமிழில் கொண்டு வரும் நான் உங்கள் ரஷீத். இன்னைக்கு நம்ம மண்டையில இருக்கிற AI பற்றிய குழப்பத்தை எல்லாம் தெளிய வைக்க AIக்கே டியூஷன் எடுக்கிற நம்ம வாத்தியார் யாசர் இணைந்திருக்கிறார். ஹே ரஷீத், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன மேட்டர் கையில எடுக்க போறோம்? நான் நல்லா இருக்கேன் யாசர். ஆனா ஒரே கன்ஃபியூஷன்ல இருக்கேன். இப்போல்லாம் எல்லாரும் AI ஏஜென்ட், AI ஏஜென்ட்னு ஒரே வார்த்தையை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும்னா முதல்ல ஒரு AI ஏஜென்ட்டை ரெடி பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அது என்னது? நாம முன்னாடி பேசின சாட்பாட்டுக்கு வேற பேரா? இல்ல அதுக்கு கொம்பு ஏதாச்சும் முளைச்சிருக்கா? கூகுளே இத பத்தி ஒரு பெரிய கைடு போட்டிருக்காமே, அதை வச்சு கொஞ்சம் விளக்குங்களேன். அருமையான கேள்வி ரஷீத். நீங்க கேட்டதுல தான் எல்லா ஸ்டார்ட் அப் நிறுவனர்களோட குழப்பமும் இருக்கு. AI ஏஜென்ட்டுங்கிறது வெறும் சாட்பாட் கிடையாது. சாட்பாட்டுங்கிறது ஒரு ரிசப்ஷனிஸ்ட் மாதிரி. நீங்க கேள்வி கேட்ட தெரிஞ்ச பதில சொல்லும். ஆனா AI ஏஜென்ட்டுங்கிறது ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட், ஒரு மேனேஜர் மாதிரி. அது வெறும் பதில் சொல்லாது, உங்களுக்காக வேலையவே செஞ்சு முடிக்கும். வேலையை செஞ்சு முடிக்குமா? என்ன சொல்றீங்க? எனக்கு பசிக்குதுன்னு சொன்னா பிரியாணி ஆர்டர் பண்ணிடுமா? ஏன் பண்ணாது? அதுக்கு தேவையான பவர்ஸ் நீங்க கொடுத்தா நிச்சயமா பண்ணும். அதுதான் ஏஜென்ட். அது யோசிக்கும், திட்டமிடும், செயல்படும். இந்த கூகுள் கைடு என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிற நீங்க மூணு வழியில இந்த ஏஜென்ட்டுகளை பயன்படுத்தலாம். ஒன்னு, நீங்களே சொந்தமா ஒரு ஏஜென்ட்டை உருவாக்கலாம். ரெண்டு, கூகுள் ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்கிற ஏஜென்ட்டுகளை ஜெமினி கோட் அசிஸ்ட் மாதிரி பயன்படுத்தலாம். மூணு, மத்த கம்பெனிக்காரங்க செஞ்ச ஏஜென்ட்டுகளை வாங்கி உங்க சிஸ்டம்ல இணைச்சுக்கலாம். ஓகே, இதுல எனக்கு சொந்தமா ஒன்னு உருவாக்குறது தான் கெத்தா இருக்கும்னு தோணுது. அது எப்படி பண்றது? அதுக்கு தான் இந்த கைட்ல பக்கம் பக்கமா எழுதியிருக்காங்களா? ஆமா, அதுக்கு தான் கூகுள் ஏஜென்ட் டெவலப்மெண்ட் கிட்னு ஒன்னு கொடுக்கறாங்க. இப்போ நாம ஒரு ஏஜென்ட்டோட உடற்கூறுகளை, அதாவது ஆனட்டாமிய பார்க்க போறோம். ஒரு ஏஜென்ட்னா அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்ப்போம். டாக்டர் யாசர் அவர்களே, ஆபரேஷனை ஆரம்பிங்க. <laughs> சரி, முதல்ல ஒரு ஏஜென்ட்டுக்கு தேவை மூளை. அதுதான் நாம பேசுற லாங்குவேஜ் மாடல். உதாரணத்துக்கு கூகுளோட ஜெமினி. இதுதான் யூசர் என்ன கேக்குறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அடுத்து என்ன செய்யணும்னு யோசிக்கும். அப்போ இருக்கிறதுலயே பெரிய பவர்ஃபுல்லான Gemini 2.5 Pro மாடல்ல போட்டுட வேண்டியதானே? நம்ம ஏஜென்ட் ஐன்ஸ்டைன் மாதிரி இருக்கட்டும். அங்கதான் எல்லாரும் தப்பு பண்றாங்க. நீங்க பக்கத்து பெட்டி கடைக்கு போறதுக்கு ஒரு பெரிய மான்ஸ்டர் ட்ரக் தேவையா? இல்லையே. சின்ன சின்ன வேலைகளுக்கு, உதாரணமா ஒரு வாக்கியத்தை மொழிபெயர்க்கிறதுக்கு Gemini 2.5 Flash மாதிரி ஒரு சின்ன வேகமான மாடல் போதும். அது செலவும் கம்மி, பதிலும் உடனே வரும். ரொம்ப சிக்கலான பல அடுக்குகளை கொண்ட யோசனை தேவைப்படும் போதுதான் பெரிய மாடலை பயன்படுத்தணும். சரியான வேலைக்கு சரியான மூளையை தேர்ந்தெடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஓகே டாக்டர், மூளை ரெடி. அடுத்தது அந்த ஏஜென்ட்டுக்கு கைகளும் கால்களும் தேவை.
அதுதான் டூல்ஸ். மூளை யோசிச்சா மட்டும் போதுமா? அதை செயல்படுத்தணும்ல, அதுக்கு தான் இந்த டூல்ஸ். டூல்ஸ்னா ஸ்பேனர், ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி ஏதாவது இருக்குமா? கிட்டத்தட்ட அதே தான், ஆனா டிஜிட்டல் உலகத்துல. உதாரணமா, ஒரு யூசர் நேத்து நான் அனுப்புன மெயிலுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டா ஏஜென்ட்டோட மூளை யோசிக்கும். ஆனா அந்த மெயில பாக்கறதுக்கு, அதுக்கு ஜிமெயிலுக்குள்ள போறதுக்கு ஒரு வழி வேணும்ல, அந்த வழிதான் ஒரு டூல். அது ஒரு API அழைப்பா இருக்கலாம், உங்க சொந்த டேட்டாபேஸ பாக்குற ஒரு ஃபங்க்ஷனா இருக்கலாம், ஏன் இன்னொரு ஏஜென்ட்டை கூப்பிட்டு வேலை வாங்குறதா கூட இருக்கலாம். இந்த டூல்ஸ் இல்லாம ஏஜென்ட் ஒரு கை கால் இல்லாத மூளை மாதிரி யோசிக்க மட்டும்தான் முடியும், ஒன்னும் செய்ய முடியாது. சூப்பர், மூளை இருக்கு, கை கால் இருக்கு. இது ரெண்டையும் இணைக்கிறதுக்கு ஏதாவது வேணுமே? வேண்டும். அதுதான் நரம்பு மண்டலம். டெக்னிக்கலா இதுக்கு பேரு ஏஜென்ட் ஆர்கெஸ்ட்ரேஷன். இதுதான் ஒரு ஏஜென்ட்டோட செயல்பாட்டோட மையமே. இதுதான் மூளைக்கிட்ட இருந்து வர்ற யோசனையை எடுத்து எந்த கை காலை பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், அதோட ரிசல்ட்டை மறுபடியும் எப்படி மூளைக்கு கொண்டு போகணும்னு முடிவு பண்ணும். இதுக்கு ReAct அப்படின்னு ஒரு பிரபலமான ஃப்ரேம் ஒர்க் இருக்கு. ரியாக்டா? அது என்னது? ஏஜென்ட் ஏதாவது கெமிக்கல் ரியாக்ஷன் பண்ணுமா? <laughs> இல்ல, அது ஒரு சுழற்சி. ரீசன், சிந்தனை. முதல்ல ஏஜென்ட் யூசர் இத கேக்குறாரு, இத செய்யணும்னா நான் முதல்ல இந்த டூலை பயன்படுத்தணும்னு யோசிக்கும். ஆக்ட், செயல். அப்புறம் அந்த டூலை பயன்படுத்தும். அப்சர்வ், கவனித்தல். அந்த டூல் கொடுத்த பதில வாங்கி, ஓ ரிசல்ட் இப்படி வந்திருக்கா, சரி இப்போ அடுத்தது என்ன செய்யணும்னு மறுபடியும் யோசிக்கும். இந்த ரீசன், ஆக்ட், அப்சர்வ் சுழற்சி அந்த வேலை முடியிற வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கும். இதுதான் ஏஜென்ட்டை வெறும் கேள்வி பதில் இயந்திரமா இல்லாம ஒரு ப்ராப்ளம் சால்வரா மாத்தும். வாவ்! மூளை, கை, கால், நரம்பு மண்டலம். இப்போ முழு உருவமும் கிடைச்சிருச்சு. ஆனா இதுக்கு ஞாபக சக்தி வேணுமே. நேத்து என்கிட்ட பேசுனது இன்னைக்கு மறந்துட்டா எப்படி? மிக முக்கியமான பாயிண்ட், அதுதான் நினைவகம். கூகுள் கைடு இத மூணு வகையா பிரிக்குது. ஒன்னு, நீண்டகால நினைவகம். இதுதான் ஒரு ஏஜென்ட்டோட அறிவு நூலகம். உங்க கம்பெனியோட எல்லா டாக்குமெண்ட்ஸ், பழைய கஸ்டமர் உரையாடல்கள் எல்லாத்தையும் இங்க தான் சேமிச்சு வைப்போம். இதுக்கு தான் RAG, rack அப்படின்னு ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துவாங்க. RAGயா? அது என்ன புதுசா இருக்கு? இது ரொம்ப முக்கியம். AI சில சமயம் தெரியாத கேள்விக்கு கூட தெரிஞ்ச மாதிரி கதை விடும், அதாவது ஹலூசினேட் பண்ணும். அதை தடுக்கிறதுக்கு தான் இந்த ரேக். இது ஒரு திறந்த புத்தக தீர்வு மாதிரி. ஒரு கேள்வி வந்தா AI அதோட சொந்த ஞாபகத்திலிருந்து பதில் சொல்லாம முதல்ல இந்த நீண்டகால நினைவகம்ங்கிற புத்தகத்தை திறந்து அதுல இருக்கிற சரியான தகவலை எடுத்து அதை வச்சுதான் பதில் சொல்லும். இதனால ஏஜென்ட் சொல்ற பதில் உண்மையானது, நம்பகமானதா இருக்கும். அப்போ இனிமே AI கதை விடாது. சூப்பர். மத்த ரெண்டு நினைவகம் என்ன? ரெண்டு, செயல் நினைவகம். இது ஷார்ட் டேர்ம் மெமரி மாதிரி. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப வேகமா இருக்கணும். மூணு, பரிவர்த்தனை நினைவகம். இது ஒரு ஆடிட் லாக் மாதிரி. ஏஜென்ட் செஞ்ச ஒவ்வொரு முக்கியமான வேலையையும், பணம் அனுப்புனது, டிக்கெட் புக் பண்ணது, அதை ஒரு டைரியில எழுதி வச்சுக்கிற மாதிரி. அப்பதான் நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா என்ன நடந்துச்சுன்னு திரும்பி பார்க்க முடியும். ஓகே, இப்போ நம்ம ஏஜென்ட்டுக்கு மூளை, கை, கால், நரம்பு மண்டலம், ஞாபக சக்தி எல்லாமே இருக்கு. இதை எங்க தங்க வைக்கிறது? அதுக்கு ஒரு வீடு வேணுமே. அதுதான் ரன் டைம். அதாவது இந்த ஏஜென்ட் எங்க இயங்கும்ங்கிறது. உங்க ஸ்டார்ட் அப் சின்னதா இருந்தா கிளவுட் ரன் மாதிரி ஒரு சர்வர்லெஸ் இடத்துல வச்சுக்கலாம். பெரிய சிக்கலான அமைப்பா இருந்தா கூகுள் கூபர்நெட்டிஸ் என்ஜின் GKEல வச்சுக்கலாம். இல்ல இது எல்லாத்தையும் சுலபமா நிர்வகிக்கணும்னா அதுக்குன்னே கூகுள் வச்சிருக்கிற வெர்டெக்ஸ் AI ஏஜென்ட் என்ஜின்ல நம்ம ஏஜென்ட்டை குடியமர்த்திடலாம். அப்போ ஒரு முழுமையான AI ஏஜென்ட்டுங்கிறது வெறும் ஒரு கோடு இல்ல. அதுக்கு சரியான மூளை, பலவிதமான டூல்ஸ், ஒரு திறமையான நரம்பு மண்டலம், பல அடுக்கு நினைவகம், அப்புறம் அது வாழ்றதுக்கு ஒரு நல்ல இடம்னு ஒரு பெரிய சூழ்நிலை அமைப்பே தேவைப்படுது. சரியா சொன்னீங்க ரஷீத். இந்த எல்லா பாகங்களையும் சரியா இணைக்கும் போதுதான் உங்க ஏஜென்ட் ஒரு சாதாரண சாட்பாட்டா இல்லாம உங்களுக்காக உண்மையிலேயே வேலை செய்யற ஒரு சூப்பர் அசிஸ்டண்டா மாறும். இதுக்கப்புறம் ஏஜென்ட் ஆப்ஷன் ஒன்னு இருக்கு. அது இந்த ஏஜென்ட்டை எப்படி டெஸ்ட் பண்றது, எப்படி பாதுகாப்பா வச்சுக்கிறதுன்னு சொல்ற ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதை இன்னொரு நாள் பார்ப்போம். போதும் டாக்டர், இன்னைக்கு இந்த ஆபரேஷனே தலைய சுத்துது. ஆனா இப்பதான் AI ஏஜென்ட்னா என்னன்னு தெளிவா புரியுது. இது இன்னும் ஆரம்பம்தான்னு நினைக்கும் போது பிரமிப்பா இருக்கு. இந்த அருமையான விளக்கத்திற்கு மிக்க நன்றி யாசர்.
என் மகிழ்ச்சி ரஷீத்.
ஓகே நேயர்களே, இன்னைக்கு நாம ஒரு AI ஏஜென்ட்டோட உடம்புக்குள்ள ஒரு முழுமையான மெடிக்கல் டூர் போயிட்டு வந்திருக்கோம். அடுத்த பகுதியில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இது வாய்ஸ் ஆஃப் ஏஐயில் எனது உங்கள் ரஷீத்.